கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து, கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து, செற்றார் திரளழிய சென்று சேரு செய்யும். கற்றுக்கரவை கணங்கள் பல கரந்து, செற்றார் திரளழிய சென்று சேரு செய்யும். குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கோடியே, குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். கற்றுக்கரவை.
அடுத்ததாக 11வது பாசுரம். கற்று கரவை கரங்கள் பல கரந்து செற்றா திரளறிய சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதன் பொருள், கன்று குட்டிகளுடன் கூடிய பசு கூட்டங்களிலிருந்து பால் கறப்பவளாகவும், தங்களை படைத்தவர்களை எதிர்த்து போரிடும் திறமையுள்ளவர்களானவும் மாசுமற்றவனாகவும் இருக்கும் ஆயர் குலத்துக்கே அலங்காரமாக இருக்கும் கொடி போன்ற பெண்ணே, புற்றினில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்று மார்பகங்களை உடைய அழகிய மயில் தோன்றத்தை உடையவளே, நமது சுற்றத்தார், அதாவது சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழிகளும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காப்பாற்றும் நீ இதையெல்லாம் கேட்டும் அசையாது இருக்கிறாயே. இந்த ஆழ்ந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? இப்பாடலின் வாயிலாக தனியாக சென்று இறைவனை அடைய முயல்வதை விட கூட்டு பிரார்த்தனையினால் எல்லோரும் ஒன்றாக கூடி இறைவனை அடைய வேண்டும் என்பதே ஆண்டாளின் நோக்கமாக இருக்கிறது என்று தெரிகிறது.